வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இறங்கு முகமாக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. கரண்ட்டாக ஒரு 90 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை நிஃப்டி 50 ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 140 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ எந்த விதமான ஒரு பாசிட்டிவ் ரெக்கவரும் இப்போ வரைக்கும் வந்து மார்க்கெட்டில் நடக்கலை. ஸோ இதுக்கப்புறம் நடக்குமா அப்படிங்கிறதால நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். மேபி எஃப்ஐஎஸ் இன்றைக்கும் செல்லராக தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் எஃப்ஐஎஸோட ஆக்டிவிட்டி எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈவினிங் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். மொதல் நம்ம பார்க்க போகிறது, ஸோ இந்த வருடம், அதாவது 2025ல் எந்த ஒரு அசட் வந்து அதிகப்படியான ஒரு ரிட்டர்னை கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இது நமக்கே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் திரும்ப தொடர்ந்து பார்த்திங்கன்னா புஷ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதில் அதிகப்படியான ஒரு ரிட்டர்ன் பார்த்திங்கன்னா சில்வர் கிட்ட இருந்து தான் வந்து கிடச்சிருக்கு. குறிப்பாக இந்த 2025ல் கிட்டத்தட்ட 130% வரைக்கான ஒரு ரிட்டர்ன் பார்த்திங்கன்னா சில்வர் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. இதே கோல்டு பார்க்கும்போது ஒரு 70% வரைக்கான ரிட்டர்னை இந்த 2025ல் டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ அடுத்தது இந்த காப்பர் இருக்குது, ஒரு 35% வரைக்கான ரிட்டர்னை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் தான் நிஃப்டி 50 வெறும் 12% வரைக்கான ரிட்டர்னை டெலிவர் பண்ணியிருக்கு. பட் 12% அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு ரிட்டர்ன் இல்லை, ஒரு டீசெண்டான ஒரு நல்ல ரிட்டர்ன் அப்படின்னே நம்ம சொல்லலாம். பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட ஒரு 16% வரைக்கான ஒரு ரிட்டர்னை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ இதெல்லாம் நல்ல ரிட்டர்ன் வழங்கின ஒரு இடமா வந்து இருக்குது. அதுவும் ஆர்டர் வைஸில் நம்ம பார்க்கணுன்னா. ஸோ நல்ல ரிட்டர்ன் வழங்கினதை இப்போ வந்து நம்ம துரத்தக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம நேற்று ஃபுல்லாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போவும் அதே தான் வந்து சொல்கிறோம். நெக்ஸ்ட் என்ன நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இடத்த நம்ம இப்போ இருந்தே வந்து ஃபைண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நடந்த ரேலியை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஸோ அடுத்து எந்த இடத்துல ரேலி நடக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம பண்ணிட்டும் இருக்கலாம். அடுத்தது ரயில்வே ஸ்டாக்ஸ் கிட்ட இருந்த அப்டேட். இன்றைக்கி டேயில் அனைத்து ரயில்வே பங்குகளும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதில் IRCTC மட்டும் ஓப்பனிங்கில் வந்து ஒரு 1% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருந்தது. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 4% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. குறிப்பாக IRFC பார்த்தீங்கன்னா ஒரு 8% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. RVNL பார்க்கும்போது 12% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இருக்கக்கூடிய எல்லா ரயில்வே பங்குகளும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்காங்க. காரணம் பட்ஜெட் தான் ஒரே ரீசனாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ பட்ஜெட்டை பேஸ் பண்ணி அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்ட்டு அகைன் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டாக்ஸை மேலே தூக்கி வச்சிட்ருக்காங்க. பட் இந்த மாதிரியான நியூஸ் பேஸான ஒரு ரேலிக்கு நம்ம போய் உளுந்துடவே கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ மேபி திரும்ப எதுவும் இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் அகெயின் வந்து ஒரு கரெக்ஷனாக தான் இந்த பங்குகள் வந்து அடையும். அதனால் ஸோ இப்போவும் இதோட வேல்யூவேஷன்லாம் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ வேல்யூவேஷன் இங்கேருந்து திரும்ப மாறுமா, க்ரோத் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்குமான்னு கேட்டால் இருப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப வந்து குறைவு தான். ஸோ அதனால் இந்த இடத்துல நம்ம இப்போதைக்கு வந்து எந்த விதமான ஆப்பர்ச்சுனிட்டியும் தேடக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அடுத்தது இந்த வெள்ளி விலை பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏறிட்டு இருக்கு. இன்றைக்கி கூட ஒரு 3.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அதனால் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வெள்ளி ஏறுது, இன்னொரு பக்கம் இந்துஸ்தான் ஜிங்க்கும் பார்த்திங்கன்னா ஏறிட்டு இருக்கு.
வேதாந்தா குழுமத்துக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். 30 நாளில் 36% வரைக்கான ஏற்றத்தை இந்த இந்துஸ்தான் ஜிங்க் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. இந்த இன்னைக்கு டேல ஹிண்டு காப்பர் அதுவும் கூட நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா கமாடிட்டி பங்குகளுமே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. கமாடிட்டிஸும் பார்க்கும்போது நல்ல ஒரு அப்சைடு ரன்னை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிகிட்ருக்கு. பட் இதெல்லாம் ஒரு சைக்கிளிக்கல் பீரியட் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி சைக்கிளிக்கல் செக்டார்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஸோ அப்பப்போ இப்படி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து டெஃபினட்டாக வந்து கொடுக்கும். ஸோ சைக்கிளிக்கல் ஸ்டாக்கை எப்போ வந்து நம்ம பிக் பண்ணணுங்கிறத பற்றியும் நம்ம தொடர்ந்து பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது இந்த மாதிரியான இடத்துல இருந்து நம்ம விலகி நிற்கக்கூடிய ஒரு நேரம், அதை நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டால் போதும். அடுத்தது ஸோ இப்போ இந்த விஐபி இண்டஸ்ட்ரீஸில் வந்து ஒரு பிளாக் டீல் நடந்தது. எப்போது? முந்தானேத்து வந்து நடந்தது. ஸோ 25.55% ஸ்டேக்கை பிஇ, அதாவது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிர்ம்ஸ் பார்த்திங்கன்னா விஐபி இண்டஸ்ட்ரீஸ் ப்ரொமோட்டர் கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. இது ரொம்ப நாட்களுக்கு முன்னாடியே ப்ரொமோட்டர் வந்து எக்ஸிட் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதன் ஒரு முதல் படியாக ஒரு 25% பங்குகளை வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிர்ம்ஸ்க்கு வந்து விற்றுருக்காங்க. ஸோ இதனால் விஐபி இண்டஸ்ட்ரீஸும் ரீசெண்டாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்ததுன்னு நான் நினைக்கிறேன். பட் எப்படி கொண்டு போவாங்கங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த இடத்துல பெரிய அளவுக்கான ஒரு ஐடியாலாம் நமக்கு வந்து இல்லை. அதனால இந்த நியூஸாக பார்த்துட்டு நம்ம கடந்து போவோம். அடுத்தது ஸோ KNRC கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த அப்டேட் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி இப்படி நடக்கும் அப்படின்ட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணது தான். ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் பார்த்திங்கன்னா நம்ம KNRCயை பற்றி தனியாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தோம்னா KNRC நிறுவனம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய அசட்டை வந்து மானிட்டைஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். குறிப்பாக ஸோ பழனி ஒரு ரோட் ப்ராஜெக்ட் வந்து இருக்குது, ஒரு ரோட் ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்டை வந்து அவங்க செல் பண்ண போகிறாங்க. அப்படியே லைனாக ஒவ்வொரு இந்த SPVயும் வந்து அவங்க மானிட்டைஸ் பண்ண போகிறாங்க. இதை எதுக்கு மானிட்டைஸ் பண்ணுறாங்கன்னா ஸோ இதன் மூலியமாக அடுத்த அப்கமிங் ப்ராஜெக்டில் வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்கங்கிறத நம்ம ப்ரீவியஸாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதுதான் பார்த்திங்கன்னா இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போது ஒரு 4 அசட்டையும் வந்து இவங்க மானிட்டைஸ் பண்ணுறாங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ் இன்ஃப்ரா ட்ரஸ்ட்டுக்கு வந்து 100% வந்து 100% அசட்டையும் வந்து விற்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது கம்ப்ளீட் ஆகிறது பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து நடக்காது. 2026 செப்டம்பருக்குள்ளே முடியும் அப்படிங்கிற ஒரு டைம் பீரியடையும் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ 4 அசட் விற்கிறாங்க. ஒரு 1500 1550 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா KNR கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ளே வரும். ஸோ அப்கமிங் ப்ராஜெக்ட்டுக்கு இந்த பணத்தை இவங்க வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதில் ஒரு பெரிய ஒரு எந்த ஒரு சர்ப்ரைஸும் இல்லை. இந்த பங்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் ஒரு 6% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து டெலிவர் பண்ணியிருந்தது. ஸோ இப்போ ஒரு 4% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் வந்து டெலிவர் பண்ணுது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதை பற்றி பெரிய அளவுக்கு நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் அடுத்த பங்கை பற்றி நம்ம பார்ப்போம். அடுத்தது சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதையும் ஒன்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஆனால் இதில் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. ஏன்னா இது கொஞ்சம் ஓவர் வேல்யூட் அண்ட் இந்த இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோ டவுனை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. இப்போ சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 54 கோடி மதிப்பிலான ஒரு கான்ட்ராக்ட், ஒரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா BPCL கிட்ட இருந்து வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்குன்னா ஒரு இந்த காம்போசிட் சிலிண்டர், ஒரு 10 கிலோ இருக்கக்கூடிய காம்போசிட் சிலிண்டரை வந்து சப்ளை பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட 2 லட்சம் சிலிண்டர் கிட்ட வந்து சப்ளை பண்ண போகிறாங்க. ஸோ சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ், இது சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான நியூஸாக இருக்குது. ஆல்ரெடி வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. அகெயின் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆர்டர் கிடைச்சது இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இந்த சுப்ரீமு, ஆஸ்ட்ரால் எல்லாம் பார்க்கும்போது வைட் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் என்ன, இந்த நிறுவனங்கள் இப்போ கொஞ்சம் ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கு. அண்ட் இந்த நிறுவனங்கள் வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது. ஒன்ஸ் வந்து இதெல்லாம் ஓரளவு செட்டில் ஆகுது, ஒரு நல்ல இடத்துக்கு வருதுன்னா டெஃபினட்டாக இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து ஒரு லாங் டேர்ம் ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் அது நடக்குதான்ட்டு. ஆனால் ரெண்டுமே நல்ல ஒரு கரெக்ஷனை தான் ரீசன்ட் டேஸில் வந்து கொடுத்துருக்கு. அடுத்தது டாடா ஸ்டீல் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ டாடா ஸ்டீல் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை வந்து சந்திக்க போகிறாங்க. என்னென்னா நெதர்லாண்டில் வந்து இந்த எமிஷன் இஷ்யூ காரணமாக ஒரு 1.4 பில்லியன் யூரோ பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டுருக்கு, கேஸ் போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க போட்டதும் எடுத்து டாடா ஸ்டீல் எடுத்து கொடுக்க போகிறதில்ல. ஸோ இவங்க இவங்க தரப்பு வாதத்தை எடுத்து வைப்பாங்க. ஸோ ஃபைனலாக என்ன அவுட்கம் வருது அப்படிங்கிறது தான் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். மேபி ஏதாச்சும் ஒரு சார்ஜஸை தூக்கி போட்டு விட்டுட்டாங்கன்னா அடுத்தது இது டாடா ஸ்டீலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத இதையும் நம்ம க்ளோஸாக வந்து வாட்ச் பண்ணுவோம். இன்றைக்கி டேயில் இதனால் பெரிய ஒரு சம்பவமெல்லாம் ஏற்படலை. ஸோ இன்றைக்கி சொல்லப்போனால் NMDC எல்லாம் நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1.5-2% வரைக்கான ஒரு ஏற்றம் இந்த NMDCயில் நடந்திருக்கு. ஆனால் இந்த டாடா ஸ்டீல் அண்ட் இந்த ஜிண்டால் ஸ்டீல் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இன்றைக்கி டேயில் ஒரு சின்ன செல் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. பட் பெரிய அளவுக்கான அடியெல்லாம் இல்லை. ஸோ இப்போதைக்கு டாடா ஸ்டீலை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபர்தராக ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்ததுன்னா கண்டிப்பாக அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.